பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகளுக்கு பொதுவாக வந்து நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் கதிர்கள் வரக்கூடிய சமயத்தில், அதாவது பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து என்ன மருந்து என்ன உரம் கொடுக்க வேண்டும், கட்டாயமாக கொடுக்க வேண்டிய உரங்கள் என்ன, எதை எந்த உரம் கொடுத்தா மகசூல் வந்து அதிகம் வரும், அது மாதிரி என்ன வகையான மருந்துகள் தெளிக்க வேண்டியது தேவை இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அதுக்கான சந்தேகங்கள் இருக்குது. சில பேர் வந்து potash கொடுக்கலாம் அப்படின்றாங்க, சில பேர் வந்து அமோனியம் குளோரைடு கொடுக்கலாம் அப்படின்றாங்க, சில பேர் வந்து அமோனியம் சல்ஃபேட் கொடுக்கலாம், அப்படி வேறு வேறு கருத்தில் சில பேர் யூரியா கொடுக்கலாம், கொஞ்சம் யூரியா ப்ளஸ் potash கொடுக்கலாம், இந்த மாதிரி வேறு வேறு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. பொதுவாக எந்த உரங்களை வந்து நம்ம என்ன அளவில் கொடுக்குறது வந்து நமக்கு நல்ல ஒரு வீரியமான கதிர்கள் வர்றதும், ஏக்கருக்கு அதிக அளவிலான மூட்டைகள், நெல் மூட்டைகள் வந்து ஏக்கருக்கு நாற்பது மூட்டை வரையிலும் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாகிறதுக்கு நம்ம எந்த வகையான உரங்கள் எந்த காலகட்டங்களில் கொடுக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கதிர்கள் வரும் சமயத்தில். ஏன்னா மற்றது வந்து நம்ம வந்து நெல்லுக்கு வந்து உர மேலாண்மை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். தேவைப்பட்ட இன்னொரு வீடியோவில் திரும்பவும் போடலாம். இப்போ வந்து கதிர்கள் வரக்கூடிய சமயம், அதாவது பூட்டிங் ஸ்டேஜ் அல்லது தொண்டை உருளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டை உருண்டு வருது அல்லது கழுத்து உருட்டி வருது, தொண்டை வந்து உருண்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த கதிர்கள் வெளிவருவதற்கு சற்று முன்பாக உள்ள நிலை. அந்த நிலையில் வந்து நம்ம என்ன உரங்கள் போடலாம். முக்கியமாக வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டியது அமோனியம் சல்ஃபேட். அமோனியம் சல்ஃபேட் ஏக்கருக்கு அரை மூட்டை கொடுத்தா போதும். அதிகபட்சம் ஒரு மூட்டை வரைக்கும் கொடுக்கலாம். அது கூட potash வந்து அரை மூட்டை. இந்த potash எதுக்கு கொடுக்குறோம், அமோனியம் சல்ஃபேட் எதுக்கு கொடுக்குறோன்னா, அமோனியம் சல்ஃபேட் வந்து சிறிது சிறிதாக தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்கும். மேலும் வந்து இதில் இருக்கக்கூடிய அமோனியா ஃபார்மில் இருக்கிறதுனால நமக்கு வந்து பயிர்களுக்கு உடனடியாக கிடைக்கும், நீண்ட நாளைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அமோனியா ஃபார்மில் கொடுக்குறோம், அது வந்து மெதுவாகவும் கிடைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு அமோனியம் சல்ஃபேட் கொடுக்குறது வந்து அந்த கதிர்கள் வரக்கூடியது வந்து திடமாகவும் உறுதியாகவும் நல்ல பால் ஏறி அதிக எடை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுக்காக அமோனியம் சல்ஃபேட் கொடுக்குறோம். அது மாதிரி வந்து நீங்கள் potash potash வந்து ஏக்கருக்கு அரை மூட்டை கொடுத்தாலே போதும். சில பேர் ரெண்டு மூட்டை ஒரு மூட்டைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அரை மூட்டை கொடுத்தாலே போதும். அதிகபட்சமாக நீங்கள் கொடுக்க நினச்சிங்கன்னா ஒரு மூட்டையாக கொடுத்துக்கலாம். அரை மூட்டையே தாராளமாக போதும். இருபத்தைந்து கிலோ பெர் ஏக்கர். இந்த இருபத்தஞ்சி கிலோ பொட்டாசையும் அமோனியம் சல்ஃபேட்டையும் சேர்த்து நீங்கள் வந்து அந்த பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜ், அதாவது வந்து கதிர்கள் வருவதற்கு சற்று முன்பாக உள்ள நிலை. கதிர் வந்து ஒன்று ரெண்டு எங்கேயோ காட்டுது, அல்லது வந்து கதிரெல்லாம் கழுத்து உருண்டது கொண்டு வருது, க கதிர்கள் வந்து அந்த ஒரு வர்ற ஸ்டேஜ் நமக்கு தெரியுது, இன்னொரு அடுத்த வாரத்தில் வந்துடும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த ammonium sulphate plus potash, ammonium sulphate ஒரு இருபத்தஞ்சி கிலோ, potash ஒரு இருபத்தஞ்சி கிலோ, ரெண்டு சேர்ந்து போட்டாலே போதுமானது. இப்படி போடும்போது உங்களுக்கு கதிர்கள் வந்து திடமாக வரும். அமோனியம் சல்ஃபேட் அல்லது கதிர் அமோனியா அப்படின்னு சொல்லுவாங்க லோக்கல் அந்த விவசாயிகள் வந்து. அதனுடைய சரியான பெயர் வந்து அமோனியம் சல்ஃபேட். ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ, அதிகபட்சம் ஐம்பது கிலோ. அது மாதிரி அது கூட potash வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ, இதுவே தாராளமாக போதும்.
இது கொடுத்துட்டு நம்ம இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கதிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு பதினைந்து சதவீதம் இருபது சதவீதம் கதிர்கள் வரக்கூடிய நிலையில் வந்து அந்த பதினைந்து சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் கதிர்கள் வரும்போதே நமக்கு தெரியும் நிறைய வந்து பூச்சிகள் வந்து அந்த கதிர்களில் வரக்கூடிய பால் பால் வரக்கூடிய ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பால் ஏறக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பால் ஏறி தான் வந்து நமக்கு அரிசி வந்து ஃபார்ம் ஆகும் இல்லையா? அந்த டைமில் வந்து நிறைய பூச்சிகள் வந்து அந்த சாறை உறிஞ்சுறதுக்கு வந்து வரும். அந்த க பூச்சிகளை வந்து கதிர்நாவாய் பூச்சி, சில வகையான வண்டுகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. லோக்கலில் வந்து அன்னப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சிகளை கட்டுற கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து தாராளமாக சைபர் மெத்ரின் டென்னிசி சைபர் மெத்ரின் டென்னிசி பத்தில் தண்ணிக்கு ஒரு முப்பது மில்லி அந்த ஸ்டேஜில் ஒரு கால் பகுதி கதிர் வந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த மருந்து அடிக்கலாம். அல்லது பெந்தோயேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, பெந்தோயேட் வந்து பெண்டால் அப்படிங்கிற பேரில் வரும். இதை வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு இருபத்தஞ்சி மில்லி அப்படிங்கிற விதத்தில் ஏதாவது ஒரு மருந்து கொடுத்தா போதும். ஒன்று சைபர் மெத்ரின் டென்னிசி அல்லது பெந்தோயேட், இதில் ஏதோ ஒன்று கொடுத்துடலாம். இது கொடுக்கும்போது இது கூட வந்து ஒரு மல்டி விட்டமின் மல்டி விட்டமின் அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு ஒன்றும் கிடையாது. Zinc, ferrous, manganese, molybdenum, copper, sulphur போன்ற முக்கியமான நுண்ணூட்ட சத்துக்கள் சேர்ந்தது கலவை. இதை கொடுக்கும்போது இந்த மல்டி விட்டமின் அல்லது மைக்ரோநியூட்ரியன்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு முப்பது கிராம்லேருந்து நாற்பது கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். அல்லது முப்பது மில்லி, அது வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்கும், முப்பது மில்லிலேருந்து நாற்பது மில்லி இந்த ஸ்டேஜில் கொடுக்கலாம். இந்த சைபர் மெத்திரின் பெந்தோயேட் அடிக்கணும் இல்லையா, சைபர் மெத்திரின் அல்லது பெந்தோயேட் அடிக்கும்போது அது கூட சேர்த்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கதிர்கள் திடமாகவும் நல்ல வெயிட் ஏறி ஷைனிங் வரும், அதிக எடை உள்ளதாகவும் நல்ல உபரியாக நெல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதிக மகசூல் ஏக்கருக்கு நாற்பது மூட்டை தாண்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி வந்து மூட்டை பிடிக்கும்போது வந்து தெரியும் உங்களுக்கு, நார்மலான நெல்லெலாம் வந்து நீங்கள் மூட்டை பிடிக்கும்போது ஒரு ஒரு மூட்டையில் பிடிக்கிறீங்க அப்படின்னா அது எண்பது கிலோ வருது அப்படின்னா நம்ம நெல் வந்து அந்த இடத்துல மூட்டையில் பிடிக்கும்போது எண்பத்தஞ்சு கிலோ வரும். ஒரு அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா வர அளவுக்கு அந்த தனி நெல்மணிகளுடைய எடை வந்து அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது நம்ம இந்த மாதிரியான மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணுறதுனால. ஸோ வந்து இதனால் வந்து நமக்கு அதிக மகசூல் ப்ளஸ் அதிக லாபம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதையும் வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது இது வந்து இப்போ தாராளமாக போதுமானதாக இருக்கும். அது மாதிரி மழைக்காலங்களில் வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை, அந்த கதிர்களில் அல்லது வந்து இலைகளில் வந்து தண்ணீர் தேங்கி நிற்கிது அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த கருக்கா விழுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெல் வந்து கருப்பாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அல்லது நெற்பழ நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெற்பழ நோய் அல்லது லட்சுமி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சுமி நோய், நெற்பழ நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது இதை வந்து ஃபால்ஸ் ஸ்மட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லில் வரக்கூடிய ஸ்மட் அப்படின்னு சொல்லலாம் இதை, அதாவது கரிப்பூட்டை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சைபர்மெத்தின் டென் ஏசி அல்லது பெந்தோயேட் அல்லது லோக்கலில் வந்து பெண்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொடுக்கும்போது இதில் ஏதாவது ஒன்று சைபர்மெத்தின் டென் ஏசி கொடுக்கலாம் அல்லது பெந்தோயேட் கொடுக்கலாம். இது ஒரு பூச்சி மருந்து. இது கூட வந்து ப்ராபிகோனசோல் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லி, அது கூட மல்டிவிட்டமின் ஒரு முந்நூறு மில்லி.
அல்லது முந்நூறு கிராம் அந்த மாதிரி கொடுக்குறது நமக்கு நல்ல பலனளிக்கும். அதிக எடையும் அதிக ஷைனிங்கும் அதிக எடையும் நல்ல உபரி வரக்கூடிய நெல்லும் வந்து விளையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி கொடுக்கும்போது. ஸோ இவ்வளவு மருந்துகள் கொடுத்தா போதும். சில பேர் வந்து பதிமூணு சைபர் நாற்பத்தஞ்சு கொடுப்பாங்க. அந்த மல்டி விட்டமின் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு பதிலாக பதிமூணு சைபர் நாற்பத்தஞ்சு கொடுப்பாங்க. பதிமூணு சைபர் நாற்பத்தஞ்சுன்றது வேறு ஒன்றும் இல்லை, பொட்டாசியம் நைட்ரேட். ஸோ இதுவும் கொடுக்கலாம். இதை காட்டிலும் மல்டி விட்டமின் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். பொட்டாசியம் நைட்ரேட் கொடுத்தா எவ்வளோ கொடுக்கணும்னா ஏக்கருக்கு ஒரு அரை கிலோ ஐநூறு கிராம் வரையிலும் கரைச்சி சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதில் வந்து ஒன்று பொட்டாசியம் நைட்ரேட் கொடுக்கலாம் அல்லது மல்டி விட்டமின் கொடுக்கலாம். மல்டி விட்டமின் கொடுக்கும்போது நீங்கள் பொட்டாசியம் நைட்ரேட்டும் சேர்த்து கொடுக்க வேண்டிய தேவையில்லை, ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். பொட்டாசியம் நைட்ரேட்டை காட்டிலும் மல்டி விட்டமின் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு அதிக எடையும் ஒரு ஷைனிங் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ செலவு வந்து இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரணும்னு நினைக்கிறவங்க, செலவு வந்து கொஞ்சம் கம்மியாக, மல்டி விட்டமின் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வருது, செலவு கொஞ்சம் கம்மியாக வந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மல்டி விட்டமினுக்கு பதிலாக பொட்டாசியம் நைட்ரேட் ஏக்கருக்கு அரை கிலோ கொடுக்கலாம். மல்டி விட்டமினும் ஏக்கருக்கு முந்நூறுலேருந்து ஐநூறு மில்லி வரைக்கும் அல்லது ஐநூறு கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். ஸோ இதில் வந்து கிளியராகவே சொல்லியிருக்கேன். புரியாதவங்க இல்லை ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கவங்க திரும்பவும் வீடியோ பாருங்கள். மேலும் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களை போன்ற இன்னும் நிறைய விவசாய நண்பர்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து அவங்களையும் சென்றடையும், அவர்களையும் இந்த வீடியோ சென்றடையணும், நிறைய விவசாயிகளை சென்றடையணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி முடிஞ்சால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த நல்ல விஷயங்கள் வந்து நிறைய செலவு குறைவான விவசாய குறிப்புகள் மற்றும் குறைந்த செலவில் அதிக லாபம் தரக்கூடிய விவசாய தொழில்நுட்பங்கள், மேலும் வந்து உரத்தில் உள்ள சத்துக்கள், எந்த உரங்கள் எந்த காலகட்டத்தில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் போட்டு வரோம். அந்த மாதிரியான தகவல்கள் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் தேவைப்படும், குறிப்பாக உங்களுக்கும் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்கள் சார்ந்த தகவல் மட்டுமே போடுறோம். ஸோ வந்து இது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் தாராளமாக இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அதை மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். விவசாய குரூப்புகள் இருந்தால் அதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடியது, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லாமே சரிதான், ஆனால் இது வந்து என்ன கம்பெனி, இப்போ நான் வந்து ஊருக்கு ஒரு கடையில், எங்கள் ஊர் கடையில் போய் கேட்குறேன், நல்ல பிராண்ட் அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எந்த கம்பெனி நல்லதுன்றது எனக்கு தெரியாது, அப்படி அதை வந்து நான் எப்படி வாங்கி வாங்குறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்துகள் வாங்குறதுல உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு தேவையான மருந்துகளை நான் கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். நம்ம ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம், எல்லாரையுமே பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான மருந்துகள் நான் அனுப்பி வைக்கிறேன். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.